AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்துல மறைவதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, செவ்வாய்ங்கிறது வீர தீரத்திற்கு காரகம் உள்ள ஒரு கிரகம். மேலும் நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும், அவருக்கு நீண்ட ஆயுள் பலம் இருக்கும். அதே போல் ஒருவர் பாருங்க அதிகார பதவியில் ஆணையிடக்கூடிய பதவியில் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். லக்னத்தோடோ லக்னாதிபதியோடோ சம்மந்தப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் கனரக இயந்திரத்துக்கு காரகன் செவ்வாய், கரண்டுக்கு காரகன் செவ்வாய், விளையாட்டுத்துறைக்கு காரகன் செவ்வாய். அதே போல் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஒருவர் சிறந்து விளங்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் நமது பூமி காரகன் பாருங்க செவ்வாய். அப்போ ஒருவர் வந்து பாருங்க அதிக சொத்து அதிக நில வசதி உடையவராக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்திலையும் செவ்வாய் பலமாக இருக்கும். அப்போ செவ்வாய் பலம் பெற்றிருந்தாலே பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரி, துளாராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்து கேது நோக்கி பயணம் செய்தார். அப்போ கேது நோக்கி பயணம் செய்ததுனால நிறைய பேருக்கு பாருங்கள் ஒரு சில விஷயத்தில் நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 2க்கும் 7க்கும் அதிபதி. அப்போ இரண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணம் செய்தார். மேலும் துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக பாருங்க செவ்வாய் பகவான் கேது நோக்கி பயணம் செய்தார். அதாவது ஜூலை 28ஆம் தேதி வரையும் பாருங்க செவ்வாய் கேது நோக்கி பயணம் செய்வார். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகுதான் செவ்வாய் 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அப்போ ஜூலை 28ஆம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க 2க்கும் 7க்கும் அதிபதிங்க. குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்காதிபதி, மேலும் 7ஆம் அதிபதி களத்திர ஸ்தனாதிபதி, பயண ஸ்தனாதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய் வந்து பாருங்க கேது நோக்கி பயணம் செய்ததுனால அவர் இரண்டாம் அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு பேச்சினால பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. பாருங்க, ஜூலை 28ஆம் தேதி வரையும் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புது நபர்களை பாருங்கள் நம்பக்கூடாது, யாருக்கிட்டையும் முன்பணம் கட்டக்கூடாது. ஜூலை 28ஆம் தேதி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க துலா ராசிக்காரர்கள். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். முக்கியமாக வியாபாரத்தில் கவனம் செலுத்தணும். வியாபாரத்தில் பாருங்கள் ஏதாவது பெரிய முதலீடுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஜூலை 28ஆம் தேதி வரையும்.
அதே போல் இரண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணித்ததுனால ஒரு சிலருக்கு கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க ஜூலை 28ஆம் தேதி வரையும் துளாராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு செல்வது சிறப்புங்க. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக அமையும். வெளிநாடு பயணம் உங்களுக்கு நன்மை தரும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜூலை 28ஆம் தேதி வரையும் விழிப்பாக இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள். சரி, ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதை வந்து சனி பகவான் பார்க்குறார். ஏழாம் இடத்திற்கு லாபாதிபதி பாருங்க ஐந்தாம் அதிபதி. அப்போ அந்த சனி பகவானும் நேரடியாக பார்க்குறாரு. அப்போ செவ்வாய் சனி பார்த்துக்கிறாங்க. அப்போ ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதாவது நீண்ட காலமாக வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மனைவி வழி ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு பாருங்க திடீர்னு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவாங்க. முக்கியமாக காதல் கைகூடும். பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அதாவது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் அதிர்ஷ்டம் வரும். அதாவது இன்னும் சொல்ல போனால் வராத பணமெல்லாம் வந்து சேரும். இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. துளாராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்து ஏழாம் அதிபதியை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு நீண்ட காலமாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைய இருக்கிறார்கள். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 45 நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் துளாராசிக்காரர்களுக்கு. மேலும் செவ்வாய் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால பாருங்க சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. அதாவது புதுசாக நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் செய்யலாங்க. விரயஸ்தானத்தில் பூமிக்காரகன் செவ்வாய் அமர்வது உங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட செலவுகளை கொடுக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவர் வழியில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி பாருங்கள், நல்ல மாற்றங்களை துளாராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கோச்சாரம் மிக வலுவாக இருக்கிறது. 6ஆம் இடத்திலே சனி பகவான், 9ஆம் இடத்திலே குரு பகவான். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பாருங்க 9ஆம் இடத்துல இருப்பார். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் பாருங்க நிறைய ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல அதிர்ஷ்டங்களை துளாராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்திருப்பார். அப்போ ஒரு சிலருக்கு நல்ல ஒரு தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக ஏதாவது தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு குருவுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார்.
அப்போ துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான ஒரு வழி வந்து ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வர இருக்கிறது. ஏன் அப்படின்னா குருவுக்கு வீடு கொடுத்த புதன் 10ஆம் இடத்துல அமரப்போறாருங்க. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களை எல்லாம் துளாராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தேடி வர இருக்கிறது. அதே போல் 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது எதிரிகள் தொல்லெல்லாம் குறையும். உங்களுக்கு எதிர்ப்புகள் கட்டுப்படும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். வழக்கு இருந்தால் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். 6ஆம் இடத்துல, 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அந்த இடத்துல பாருங்க சனி பகவான். சனி பகவான் பார்த்து கொடுக்குற சொத்து அழியா சொத்து. சனி நின்ற இடம் விருத்தி. அப்போ தொழிலை விரிவுபடுத்துவார். அப்போ உங்களுக்கு புது தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு நிலையான தொழில் அமைவதற்கு சனி காரணமாக இருப்பார். 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த 9ஆம் இடத்துல குரு இருப்பது பாருங்க, எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெளிவர முடியும். பொதுவாக குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டங்களை கட்டாயம் கொடுப்பார். அப்போ குரு பகவானாலேயும் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் வலுவான இடத்துல 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்போ மிகப்பெரிய மாற்றங்களை, மிகப்பெரிய ஒரு யூகங்களை இந்த மாதம் துளாராசிக்காரர்கள் பார்க்க முடியும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது எல்லாமே கிடைக்க இருக்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். அப்போ ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முக்கியமாக நன்மை கிடைக்கும். ஏன் நன்மை கிடைக்கும் அப்படின்னா 7ஆம் அதிபதி செவ்வாய், அதற்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்க்குறார். அப்போ நீண்ட காலம் வெளிநாடு தடை உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த வெளிநாடு தடை விலகி நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. இந்த ஜூலை 28ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொழிலில் நல்ல ஒரு பிரசித்தி ஏற்படும், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஆரோக்கியத்தில் முக்கியமாக முன்னேற்றம் கிடைக்கும், உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அழுத்தங்கள் குறையும். முக்கியமாக வயதானவர்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் பண வரவுல நல்ல திருப்தி ஏற்படும். வராத பணமெல்லாம் வந்துருங்க. ஜூலை 28ஆம் தேதிக்குள்ளே பண விஷயத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாதுங்க துளாராசிக்காரர்கள். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பாருங்க கட்டுக்கட்டாக பணம் வரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதாவது வராத பணமெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு வந்துருங்க. அப்போ இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க துளாராசிக்காரர்களுக்கு. நல்ல அதிர்ஷ்டம் தேடி வரும். இதுக்கு முன்னால் ஆகாத காரியங்கள்லாம் வெற்றிகரமாக நடந்தேறும் துளாராசிக்காரர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.